வணக்கம். Nutrisight health mix பவுடரை யூஸ் பண்ணி எப்படி சத்துமாவு செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நாலு டீஸ்பூன் சத்துமாவை எடுத்துக்கிறேன். நாலு டீஸ்பூன் சத்துமாவு ரெண்டு பேர்த்துக்கு சரியான அளவாக இருக்கும். அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டிகள் படாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்ச கலவையை ஸ்டவ் ஆன் பண்ணி அதை நம்ம குக் பண்ணிடலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா டைல்யூட் பண்ணிக்கலாம். இதை டூ மினிட்ஸுக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருந்ததுக்கப்புறம் பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, வெல்லம் இந்த மாதிரி நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல எது நம்மளுக்கு விருப்பமாக இருக்கோ அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இனிப்பு பிடிக்காதவங்க உப்பும் லைட்டாக ஆட் பண்ணி இதை நம்ம கூழ் மாதிரி குடிக்கலாம். ஆனால் வெள்ளை சர்க்கரையை தவிர்த்துக்கிறது நல்லது. இப்போ நம்ம சூடாக பரிமாறலாம். இந்த Nutrisight health mix பவுடரை உங்கள் வீட்டுக்கு நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே தெரிகிற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள்.